அனைவருக்கும் வணக்கம் சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க இது வரைக்கும் இந்த சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தமிழகம் முழுவதும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்ட நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் தகுதியான பயனாளிகளுக்கு மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது இந்த நிலையில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டனர் மேலும் பிப்ரவரி மாதம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது அதற்கான ஆணை வெளியிடப்பட்டுள்ளது அதே போல் இதுவரை விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்ப முடிவு செய்யப்பட்டு இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார் இந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பெண்கள் பலரும் முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர் அதன்படி இனிமேல் உரிமை தொகையை பதினைந்தாம் தேதிக்கு பதில் ஒன்று முதல் ஐந்தாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும் அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும் பெரும்பாலும் வீட்டு வாடகை தொடங்கி பல பில்ல்கள் மாதம் முதல் வாரம் கொடுக்கப்பட வேண்டும் அந்த செலவை சமாளிக்க இது உதவியாக இருக்கும் அதனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பணம் வழங்கும் தேதி மாற்றப்பட வேண்டும் என்று பெண்கள் பலரும் கோரிக்கை வைக்க தொடங்கி உள்ளனர் பக்கம் தேர்தலை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது ஏற்கனவே மறுவாழ்வு முகாமில் உள்ள குடும்பத் தலைவருக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ஏனைய நபர்களுக்கு ரூபாய் ஆயிரம் குழந்தைகளுக்கு ரூபாய் எழுநூத்தி ஐம்பது மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகையை மேலும் உயர்த்தி வழங்க அரசு திட்டமிட்டு வருவதால் குடும்ப தலைவிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது